ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான். சப்பாத்தி கூட என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நே நேரம் மாவை வந்து பிசைஞ்சு வச்சு கெட்டே போயிடும். வீட்டில் சாப்பிட பையன் இல்லாதனால ஊருக்கு போயிருக்கேன். இங்கே வந்து அதுக்கு தக்காளி ச தொக்கு தான் பண்ணியிருக்கேன். குடமிளகா சேர்த்து தொக்கு பண்ணியிருக்கேன். இது வந்து சப்பாத்தி வந்து ரெடி ஆகிட்டு எடுத்துடுவோம். என்ன இவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஒருத்தருக்கு இங்கே சின்ன சின்னதாக தான் ரெண்டு கேட்பாங்க இல்லையா, அதனால சின்ன சின்னதாக இப்படி தான் போடணும். வந்து நான் வந்து கொஞ்சம் பெருசாகவே போட்டு கொடுத்துருவேன் லஞ்சுக்கு. இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இன்றைக்கி சப்பாத்தியை போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி பதினொன்றாவது. நான் காலையிலேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோடனே சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா தான் மழை காலமாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் விட்டு விட்டு மழை பெய்யுது எங்கள் ஊரில். சென்னையில் ஓல்டு பெருங்களத்தூர், தாம்பரம் இப்போ இல்லை மழை. அன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா முந்தா நேற்றெல்லாம் சட சட சடன்னு சத்தத்தோடையே தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து கேரட்டு கொஞ்சமாக வந்து கேபேஜ் வந்து போட்டு மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்து பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வந்துட்டு ரசம் இருக்குது. அடுத்து இங்கே என் பொண்ணு வந்து ப்ரெட்டு சாண்ட்விச் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு, அதனால் காலையில் பண்ண அந்த தக்காளி சட்னி அப்படியே வச்சுட்டா ஒரு முட்டை ஒன்று அதிலே ஆம்லெட் போட்டு எடுத்துக்குவா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, எப்போவுமே தானே நான் யாரும் இல்லைன்னா எனக்கு இது தேவையாக இருந்தால் நான் வச்சுக்குவேன். காஞ்ச நெத்திலி போட்டு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு ரெண்டு வெண்டைக்காயும் போட்டு தேங்காய் ரெண்டு பத்து அரைச்சி குழம்பு வச்சுருக்கேன். ஏதோ சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன், பார்த்தாலும் பயமாக இருக்குது. ரைஸும் இங்கே ரெடி ஆகிடுச்சு. இங்கே கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே வந்து வீட்டில் ஒரு தயிர் கொஞ்சமாக எனக்காக வச்சுருக்கேன். ஒரு முட்டை வந்து இங்கே பாயில்டு எக் வச்சுருக்கோம். இதான் இன்றைக்கி லஞ்சு. இங்கே வந்து சாப்பாடு போட்டு வந்தாச்சு. நெத்திலி குழம்பு காரம் கம்மியாக போட்டு வச்சுக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் காரம் போட்டால் நல்லா தான் இருக்கும். கேரட் பொரியலும் முட்டை எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். சாப்பிட போகிறேன்.